நாங்க வீட்டுல வளர்த்துட்டு இருக்கிற குட்டி போட்டு கொண்டு வந்து அப்படிங்களா?
வீட்டில் வளர்த்திட்டு இருக்கோம், குட்டி போட்டால் எடுத்துகிட்டு வரோம்.
எவ்வளவு மேலே இந்த ரெண்டு மட்டும் நம்ம குன்னத்தூர் கொண்டு வந்துருக்கிறீங்க.
எல்லாமே சரி ஆயிடுச்சு. ரெண்டு ஃபீமேல் தான். ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. இதுல சில பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனையை பத்தி சொல்லுங்க.
ஆமாண்ணா, சொல்லுங்க.
ரேஷியோ கம்மிங்கண்ணா. இப்போ பெடிகிரி கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்குங்கண்ணா.
அப்படியா? கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கு அப்படிங்கிறீங்க மாதிரி சொல்றீங்களா? ஓகே. கம்மியா போட்டீங்களா?
ஆமாம் ஆமாம். இல்லை நான் நம்ப இல்லைங்கண்ணா, ப்ரீடர் வந்து கம்மியாக போட்டாங்கண்ணா.
அப்படியே இந்த பிள்ளை ஐட்டம் திரும்ப
Welcome to Makkal Vandi YouTube channel.
பார்த்தீங்கன்னா நிறைய பேர் லைன், இந்த லைனே பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ராஜபாளையம். இது என்ன அண்ணா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
நான் சசிகுமார் தொரவலூர்ண்ணா.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஆமாண்ணா.
தொரவலூர்ல இருந்து வர்றீங்க. இதை ஃபர்ஸ்ட் டைம் நாய்க்குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்களாண்ணா?
இல்லை, ரெண்டு டைம் கொண்டு வந்துருக்குண்ணா.
எத்தனை நாள் நாய்க்குட்டிங்கண்ணா?
என்ன இது 90 நாள் ஆச்சுண்ணா.
90 நாள் நாய்க்குட்டி எப்படின்னா வாங்கிட்டு போறவங்க பழக்கி வாங்கி வச்சுக்க முடியுங்களா?
நான் வந்து இந்த ராஜபாளையத்துல வந்து இந்த 3 மாதத்துக்கு அப்புறம் தான் வாங்குறாங்கல்ல.
அப்படிங்களா?
ஆமாங்க.
Okay okay. இது இந்த காது கேட்காத பிரச்சனை, கண்ணு தெரியாத பிரச்சனையில இருக்கலாங்க ராஜபாளையத்துக்கு.
அதெல்லாம் ஆமாங்க.
அதெல்லாம் கேட்குமா?
அதெல்லாம் அதெல்லாம் கோபிநாத்.
கை தட்டி பார்த்தா அப்படியே கூப்பிடுங்களா? இது பேர் என்ன வச்சிருக்கிறீங்க? கோபி அப்படின்னு விட்டு தெரியுமா?
நான் திரும்ப
சரி சரி. என்ன வேலை சொல்றீங்க?
நான் விலை 6 ரூபா சொல்கிறேன். 6 ரூபாங்க.
6 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்னா ஃபைனலா முடிக்கலாங்க?
ஆ
என்ன வேலைன்னா ஃபைனலா முடிக்க, இந்த ரேட்டுக்கு நான் கொடுத்துருவேன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
5 ரூபா கொடுத்துடலாம். 5 ரூபா கொடுத்துடலாம்.
5 ரூபா ஒரு 1000 ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறீங்க. இந்த குன்னத்தூர் சந்தையில் வந்தா நாய்க்குட்டி வித்துடலாம் அப்படின்னு எப்படி உங்களுக்கு ஒரு யூகம் பண்ணீங்க? என்ன?
எல்லாம் வந்து வித்துட்டு இருக்கிறாங்கண்ணா.
ஓ, நிறைய பேர் வித்துட்டு இருக்கிறாங்க பாருங்க, லைன்ல நின்று இருக்கிறாங்க.
ஆமாங்க.
சரி, ரொம்ப நம்பிக்கை அற்புதமா வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க. இந்த மாதிரி நாய்க்குட்டி நிறைய பேர் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க குன்னத்தூர் சந்தையில. வாங்க பாருங்க, இந்த லைன்ல பாருங்க என்ன நாய்க்குட்டின்னு அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம். அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஆ வணக்கம். நான் கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன்.
கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
கோயம்புத்தூர்ல இருந்து இங்க எப்படி நாய்க்குட்டி விற்கணும் யூடியூப் சேனல் இது பார்த்து வந்தீங்களாண்ணா?
இல்லைங்கண்ணா, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலர்ஸ் இருக்கு.
ஓ அப்படியா? Okay okay. இப்போ நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க, எத்தனை சிப்பிப்பாறை குட்டி கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
6 பப்பிங்கண்ணா.
பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
ஆ பார்த்து வாங்கி.
ஏன்னா ஒரிஜினலா இல்லையா கிராஸ் அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுங்களாங்க.
ஆ அதெல்லாம் வாங்கிக்கலாங்கண்ணா, நோ ப்ராப்ளம்.
அதை பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
பார்த்து கூட வாங்கிக்கலாம், நோ ப்ராப்ளம்.
சரி. எத்தனை மேல் இருக்கு, எத்தனை ஃபீமேல் இருக்குண்ணா?
3 மேல் 3 ஃபீமேல்ண்ணா.
அப்படி என்ன ரேட் வரைக்கும் நீங்க கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணிக்கிறீங்க?
நாங்கள் 8 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும், 8 ரூபா அந்த ரேஞ்ச் வரைக்கும் கொடுக்கலாங்கண்ணா.
என்ன அப்படி கொடுக்கலான்னு இருக்கிறீங்களா?
ஆமாண்ணா.
Okay okay. அந்த அளவுக்கு ஒருத்தங்களாண்ணா?
ஆ ஒருத்தங்கண்ணா ப்ரைஸ்.
ஓகேங்களா? ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
இது 1 மந்த் பப்பிங்கண்ணா.
ஒரு மந்த் குட்டி. எந்த மாதிரி உணவுலாம் கொடுத்தா இது நல்லா வளரும்?
இதில் பியூர் பெட்டு பீஃபு அந்த மாதிரிலாம் கொடுத்தா கொஞ்சம் பீஃபெல்லாம் கொடுத்தா
அந்த பீஃப்லாம் கொடுக்கணுங்களா? இல்ல நாம சாப்பிட்ற, ஏன்னா நாட்டு நாய்க்கு போது நாம சாப்பிட்ற உணவு கொடுத்தாவே அப்படியே நல்லா வளர்ந்துக்கும்லங்க
இல்லை, அந்த மாதிரினா கொஞ்சம் எஃபெக்ட் காமிக்குங்கண்ணா அதுக்கு.
அப்படிங்கிறீங்களா?
ஆமாம், ஹைட்டு கம்மியாகுங்கண்ணா இதெல்லாம்.
ஓகே ஓகே, சரி சரி, இது ஃபைனல் ரேட் என்ன ரேட் கொடுப்பீங்க?
அந்த
இந்த ரேட்டுக்கு நான் குன்னத்தூர் சந்தையில் கொடுத்துரு, இல்லைன்னா வீட்டுக்கு கூட எடுத்துட்டு போயிடுவேண்ணா.
ஃபீமேல்னா ஒரு 6000 கொடுக்கலாம், மேல்னா ஒரு 7000 கொடுக்கலாம்.
ஆ சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கிடைக்குங்களா?
அது கம்மியாக கிடைக்குங்க.
சொல்லுங்க.
9843649435.
9843649435.
ஆ ஃபீமேல்.
எந்த ஊர்னா? கோயம்புத்தூர்ல கள்ளப்பாளையம்.
கள்ளப்பாளையங்கண்ணா.
ஓகே. இந்த சீசனுக்கு மட்டும் தான் கொண்டு வருவீங்களா இல்லை நம்ம ரெகுலராக கிடைக்குமா?
இல்லை ரெகுலர். இது வந்து ஆல்ரெடி எங்கள் நாய் இல்லைன்னா ஃப்ரெண்ட் நாய், ஃப்ரெண்டோட நாய்ங்கண்ணா.
ஆ அப்படிங்களா?
இந்த மாதிரி வித்து தர சொல்லி கேட்டாங்க.
அப்படி இன்னொரு குட்டி இருக்கு, அதை எடுத்து காட்டுங்கண்ணா. இது சிப்பி பாருங்க ஒரிஜினல் எப்படி நாம தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா நாய்க்குட்டி நாட்டு நாய்க்குட்டினா பார்த்தாவே இப்படிதான் இருக்குது.
அதாவது வாலோட வந்து இதை பார்த்து இதை சொல்லலாங்கண்ணா.
அப்படிங்களா?
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லென்த்தாக ஷார்ப்பாக வரும்.
ஏன்னா நம்ம வீடியோ போட்டு நிறைய பேர் குன்னத்தூருக்கு வந்துட்டு இருக்கிறாங்க நாய்க்குட்டி வாங்குறதுக்கு.
ஓகே ஓகே
ஏன்னா ஒரிஜினலா இல்லைன்னா உங்க வீடியோ போட்டு போய் டூபி அந்த கிராஸ் வாங்கிட்டுனா அப்படின்னு அந்த பிரச்சனைகளை வரக்கூடாது.
சரி சரி ஓகே ஓகேங்க.
அதுக்கு தான் நான் கேட்டா தப்பா எடுத்துக்காதீங்க. ஓகே, நிறைய பேர் நாய்க்குட்டி.
அது வால் பார்த்து லென்த்து பார்த்து டாக் பார்க்கும்போதே கொஞ்சம் ஓரளவுக்கு வாயெல்லாம் வந்து கூராக இருக்கிற மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே. ஆ ஆ ஓகே.
நார்மலாக ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆ சரி சரிங்க, அந்த இது பார்த்து வாங்கிக்கலாம்.
அந்த இது பார்த்து வாங்குவாங்கண்ணா. வாங்கி.
ஓகே ஓகே. உங்கள் கான்டாக்ட் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுக்குறோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
ஓகே.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிக்கு இவரும் ரொம்ப பேர் வச்சு நின்றுருக்காங்க, அவர்கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த லைன்ல அப்படியே பாருங்க, நிறைய பேர் நாய்க்குட்டிகள் அப்படியே அங்கிருந்து இங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா பூரா நாய்க்குட்டிகள் வச்சு நின்றுருக்காங்க.
சிப்பி பாருங்க ரெண்டு.
மொத மொத குன்னத்தூர்ல நாய்க்குட்டி வீடியோ போட்டது நம்ம தான், மக்கள் வண்டி யூடியூப் சேனல் தான் வந்திருக்குது. நீங்க நம்ம ரொம்ப பேர் நம்ம நம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. இவரும் சிப்பி பாறை தான் கொண்டு வந்திருப்பாரு இருக்குது. ஆனா எத்தனை நாள் குட்டினா?
அண்ணா 28 நாள் குட்டிங்க.
28 நாள் குட்டி. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
அவனாச்சிங்க.
அவனாசிலிருந்து வர்றீங்க. ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்க குன்னத்தூர் வந்திருக்கிறீங்களா?
ஆ வந்துருக்குங்கண்ணா, வார வாரம் வருவாங்க.
வந்திருக்கிறீங்களா? ரெகுலரா அந்த நாய்க்குட்டிகள் கொண்டு வர வாய்ப்பு இருக்கானா, இல்ல நாங்க வீட்டுல வளர்த்துட்டு இருக்கிற குட்டி போட்டு கொண்டு வந்து அப்படிங்களா?
ஆ வீட்டில் வளர்த்திட்டு இருக்கோம், குட்டி போட்டால் எடுத்துகிட்டு வருவோம்.
எவ்வளவு மேல எவ்வளவு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆனால் 3 மேலு ஒரு ஃபீமேல் கொண்டு வந்தாங்க,
3 மேல ஒரு ஃபீமேல் கொண்டு வந்திருக்கிறீங்க. சரி, என்ன பிரைஸ் எதிர்பார்க்குறீங்கண்ணா?
2 போயிடுச்சு. ஆனால் மேல் 4500ங்க, ஃபீமேல் 3500ங்க.
ஆ ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. என்னென்ன கொஞ்சம் கம்மி ரேட்டு கேட்டா கொடுத்துருவீங்களா?
ஆனால் ஃபீமேல் கொஞ்சம் கம்மி ரேட்டு கொடுத்துருவாங்க, மேல் ரொம்ப கம்மி பண்ண மாட்டாங்க.
ஆ 2 குட்டி தான் கொண்டு வந்தீங்களா?
ஆ ரெண்டு போயிடுச்சுங்க, அது போயிடுச்சு.
மற்ற குட்டிங்களா பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா?
சரி ஆ வாங்கிடலாங்க.
உங்ககிட்ட பேரண்ட்ஸ் அந்த வீடியோலாம் இருக்கா?
ஆ வீட்டில் இருக்கு இருக்கு.
ஓகே ஓகே சரி. ஏன்னா உங்க ஃபோன் நம்பர் கொடுங்க, கான்டாக்ட் பண்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க.
ஆனால் 9843393288ங்க.
ஆ ம் ஓகே. இந்த வருஷத்துக்கு ஒரு டைம் கிடைக்கும்.
ஆமாங்க.
சிப்பி பாறை வருஷத்துக்கு எத்தனை டைம் கூட்டி போடணும்?
ஆனால் அது மேட் பண்ணுறதை பொறுத்துங்கண்ணா. ஒரு வருஷத்துக்கு நம்ம ஒரு வாட்டி மேட் பண்ணால் ஒரு வாட்டி தான் குட்டி கிடைக்குங்க.
மேட் பண்ற பொறுத்தா.
இல்லை 6 மாதத்துக்கு மேட் பண்ணிக்கலாம்.
ஓகேல. ஓகே ஓகே ஓகே. ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் பண்ணா கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும், ஹெல்த்தியா இருக்கும்.
ஆமாம், உடம்பு நல்லா இருக்கு, ஹெல்த்தியாக இருக்குங்க, குட்டி ஹெல்த்தியாக இருக்குங்க.
இல்லைன்னா அது ரொம்ப நாளைக்கு. ஓகே ஓகே ஓகே. ஏன்னா இந்த சிப்பி பாறை வளர்த்துறவங்க நார்மலா உணவு போட்டாவே போதுமா? இல்ல
ஆ சைடு சாப்பாடு, பால் சாப்பாடு போட்டாலே போதும்.
அந்த மாதிரி உணவு போட்டாவே போதும். ஓகே, நாம சாப்பிட்ற உணவே அதே போதும்.
அப்புறம் கோழி ஈரல் போட்டுக்கலாங்க.
கோழி ஈரல் அதெல்லாம் சாப்பிட்றேன்.
இன்னும் உடம்புக்கு நல்லா வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ நல்லா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
சரிங்க சரி.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜபாளையம், ரொம்ப நாள் கழிச்சு ராஜபாளையம் நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. அந்த பார்த்தீங்கன்னா ஜுஜு ஜுஜு தானுங்க அது.
நிறைய பேர் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொம்மேரியன் கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, இந்த லைனுக்கு அதிகமாக நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காங்க. வாங்க அவரை கேட்கலாம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராஜபாளையம் சூப்பராக இருக்கு. ராஜபாளையம்னாவே இந்த ரோஸ் மூக்கு ரோஸ் வாய் அப்படின்னு வச்சாவே கண்டுபிடிச்சிடலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கண்ணா. வணக்கம் அண்ணா, மேட்டுப்பாளையம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? மேட்டுப்பாளையம். எந்த மேட்டுப்பாளையங்க?
அண்ணா நம்ம அன்னூர் மேட்டுப்பாளையம்.
அன்னூர் மேட்டுப்பாளையமா? Okay okay.
ஆமாங்க.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறீங்களா?
நான் ஆல்ரெடி ஆடு வாங்குறதுக்காக வந்திருந்தோம்.
ஓ, ஆடு வாங்குறதுக்கு வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இந்த நாய்க்குட்டி விற்கிறத பார்த்து நாமளும் கொண்டு வந்துடலாம்.
ஆமாம், கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு.
இது எப்படி ஃபார்ம் மாதிரி வச்சிருக்கிறீங்களா இல்லை நம்ம
ஆனால் இல்லை, தோட்டத்தில் அப்பா அம்மா இருக்காங்க, அவங்க பார்த்துக்குவாங்க.
அவங்க பார்த்துக்குவாங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை நாய் வச்சிருக்கிறீங்க?
ஆனால் சிப்பா.
ஒரே ராஜபாளையம்.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
மேல ஒன்று ஃபீமேல் வச்சிருக்கிறீங்க. எத்தனை குட்டி போட்டுச்சுண்ணா இந்த பேரண்ட்ஸ்?
ஆனால் மொத்தம் 8 குட்டி போட்டுச்சுங்கண்ணா.
8 குட்டி போட்டுச்சு.
ஆமாங்க ஆமாங்க.
ஓ, சூப்பரா இருக்குண்ணா.
எல்லாமே சேல் ஆயிடுச்சு, எல்லாமே சேல் ஆயிடுச்சு. 2 ஃபீமேல் தான்.
இந்த ரெண்டு மட்டும் நம்ம கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
ஓகே ஓகே. இதுல சில பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனையை பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க. ஆனால் சின்ன பிரச்சனைகள்லாம் ஒன்றும் இல்லைண்ணா, நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் இருக்கு.
இல்லைண்ணா இதுல காது கேட்காம இருக்கு, கண்ணு கேட்காம இருக்கு.
ஆனால் ஒரே லைனேஜில் போட்டால் அந்த பிரச்சனை வரும். மாற்றி மாற்றி லைனேஜ் மாற்றி போட்டால் அந்த பிரச்சனை வராது.
ஓ, ஒரே லைனேஜ் போட்டா தான் அந்த பிரச்சனை வரும்.
ஆமாம் ஆமாம்,
வேற மாத்தி மாத்தி போட்டா அந்த பிரச்சனை வராது.
அந்த பிரச்சனை வராது.
ரெகுலராகவே அப்படித்தானா?
ரெகுலராக அப்படித்தானே. அப்போ கரெக்டாக வேக்சின் மட்டும் கரெக்டாக அப்பப்போ போட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஹெல்த்தியாக இருக்கும்.
Okay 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 okay. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
ஆனால் 55 நாள்.
55 நாள் குட்டி.
ஆ
சூப்பரா இருக்குண்ணா, உண்மையாவே அற்புதமா இருக்கு. இதுக்கு நகமெல்லாம் பார்ப்பாங்களா? என்ன நாட்டு நாய்ங்கிறதுனால
ஆனால் அப்படி ஒன்றும் பெருசாக பார்த்துக்கிற மாதிரி தெரியல ஒவ்வொருத்தங்க.
அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay. என்ன ரேட் சொல்றீங்க?
ஆனால் ஒரு 6 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
6000 ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஃபைனலா என்ன ரேட் கொடுப்பீங்க?
ஃபைனல்னா ஒரு 5.5 5 அந்த ரேட்னா.
5.5. 5 ரூபானாலும் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
ஏன்னா ரொம்ப லாங்கில இருந்து வந்திருக்கிறீங்க, மீண்டும் எடுத்துட்டு போய் அதை நம்ம வளர்த்து.
ஆமாம்.
Okay okay. அப்படியே உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் கொடுங்க.
9698385935.
ஓகே, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாங்க, கண்டிப்பாக கூப்பிடலாம்.
ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆனால் இல்லை, நான் குட்டி போட்டப்போ அப்பப்போ.
அதான் குட்டி போடுறப்ப டைம் நான் கண்டிப்பா நான் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. ஓகே.
ஒரு 6 மாசத்துக்கு ஒரு டைம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்லை, 1 இயருக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா.
ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம்.
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
Thank you
okay, சூப்பரா இருக்கு உண்மையாவே. ராஜபாளையங்கிறது நம்ம நாட்டு வகையான நாய். கண்டிப்பா இந்த மாதிரி நாட்டு நாய்களை வாங்குங்க. அந்த பக்கம் பாரு சிப்பி பாறை, இந்த மாதிரி நாட்டு நாய் வாங்கி வளர்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
thank you அண்ணா.
மேட்டுப்பாளையத்திலிருந்து வந்திருக்கீங்க, நம்ம சேனல்ல பாட்டு வந்திருக்கீங்களா?
கண்டிப்பாக உங்கள் சேனல்னால தான் இங்கே வந்தோம்.
இன்னொரு டைம் சொல்லிருங்க.
உங்கள் சேனல்னால தான் நாங்கள் இங்கே வந்தோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. பாத்தீங்கன்னா ஜுஜு நம்ம ஃப்ரெண்டு தான் கொண்டு வந்திருக்கா. அப்படி திருப்பூர்கார் தான். வணக்கம் ரஞ்சித்.
வணக்கங்கண்ணா.
இன்னைக்கு உங்கள்கிட்ட எந்த மாதிரி பப்பீஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நம்மளுடைய ஷிட்ஸு இருக்குங்கண்ணா.
ஜுஜு சூப்பரா இருக்கு, ரெண்டு கலரா இருக்குங்க.
ஷிட்ஸு ஆமாண்ணா, ட்ரை கலருங்கண்ணா.
இல்லைங்க கண்ணு இருக்கா? அடிக்கடி இருக்கா, மறந்துச்சு.
கண்ணு இருக்குங்கண்ணா, இருக்கு
சூப்பரா இருக்குங்க. என்ன ரேட் வரும்?
அண்ணா. இது 12 ரூபா வருதுங்கண்ணா.
12,000 ரூபா வருதுங்களா? ஏன் இந்த நாய்க்கு மட்டும் அவ்வளவு டிமாண்டு?
அண்ணா ஷிட்ஸுங்கண்ணா, இதோட மெயின்டெனன்ஸ் அதிகங்கண்ணா.
ஏனுங்க நாட்டு நாய் ராஜபாளையமே 6 ரூபா 7 ரூபா தான் சொல்றாங்க.
அண்ணா இது வெளிநாட்டு ப்ரீடுங்கண்ணா.
வெளிநாட்டு பிரீடு
வெளிநாட்டு ப்ரீடு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இது 25,000 போயிட்டு இருந்துச்சுங்க.
இப்போங்களா?
ஆமாண்ணா, 25,000 இப்போ 15 ஆயிருக்குங்க.
ஓகே ஓகே. ஆ அப்படிங்களா?
ஸோ நம்ம 12 கொடுக்குறோங்கண்ணா.
சரி சரி சரி. இது எத்தனை நாள் குட்டிங்க அது?
அண்ணா இது 47 நாள் ஆகுதுங்கண்ணா.
47 நாள் ஆகுது.
ஆமாண்ணா.
வேக்சின்ல எத்தனை நாள்ல போடணுங்க?
வேக்சின் 45 நாளில் போடணுங்கண்ணா. இது போட்டிருக்குங்கண்ணா.
45 நாள்ல போடலாம்.
ஆமாம்.
இதுக்கு எப்படி உணவு நம்ம பெடிகிரி அந்த மாதிரிலாம் போடணுமா இல்லை பெடிகிரி கொடுக்கலாமா?
பெடிகிரி கொடுக்கலாங்கண்ணா. பெடிகிரி கொடுக்கலாம்.
ஏன் அதையே கொடுத்துட்டு அது மட்டும் தான் சாப்பிடு, வேற அந்த தயிர் சாப்பாடு பால் சாப்பாடு அந்த மாதிரிலாம்.
தயிர் சாப்பாடு கொடுக்கலாங்கண்ணா.
ஆ அப்படியா?
ரேஷியோ கம்மிங்கண்ணா. இப்போ பெடிகிரி கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியாக இருக்குங்கண்ணா.
கொஞ்சம் ஹெல்த்தியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்களா? ஓகே ஓகே ஓகே.
இது கம்மியாக தாங்கண்ணா சாப்பிடும்.
கம்மியாக தான் சாப்பிடுவோம்.
ஆமாம் ஆமாங்க.
ஓகே, மெயின்டெனன்ஸ் செலவுலாம் ரொம்ப கம்மியாக இருக்குமா?
மெயின்டெனன்ஸ் அதிகம்ண்ணா.
நம்ம நாட்டு நாய் மாதிரி மெயின்டெனன்ஸ்
இல்லைங்கண்ணா, நார்மலாக மெயின்டைன் பண்ண முடியாதுண்ணா.
இது வீட்டில் வளர்த்துவாங்க. அதிகமாக முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அண்ணா ஹேர் ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் இருக்குங்கண்ணா.
ஆ
ஆனால் கோம்பிங் சரியாக இருந்துங்கன்னா பண்ணிருக்கலாம்.
அப்படிங்களா? ஓகே ஓகே, சரி.
மெயின்டெனன்ஸ் இருக்குங்கண்ணா. இப்போ வாங்குறத விட மெயின்டெனன்ஸ் ரெகுலராக பண்ணுங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி இதுக்கு வந்து கோம்பிங் பண்ணி விடணும்.
மெயின்டெனன்ஸ் பண்ணணும். ஆ ஆ
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மோஷன் போகிற ஏரியா, அப்புறம் சாப்பிட்றதுக்கு வாய், கண் இதெல்லாம் ஹேர் ட்ரிம் பண்ணி நல்லா பார்த்துக்கணுங்கண்ணா.
ஆ ஆ ஓகே. அதுக்குன்னு தனி ஒரு டீமே இருக்குல்லங்க, அதுக்கு அந்த மாதிரி பெட் ஷாப் மாதிரி.
ஆமாம் ஆமாண்ணா. க்ரூமிங்க்கு தனியாக இருக்காங்க.
ஓகே ஓகே, சரி சரி. இது ஹைட் என்ன ஹைட்டு வளருங்க?
மந்த்லி வந்து 4000. நான் ஹைட்டு ஒரு அடி கம்மியாக வளருங்கண்ணா.
ஒரு அடி கம்மியாக வளரும்.
லென்த்து இருக்குங்கண்ணா.
செல்ல பிராணி, அதாவது வீட்டுக்குள்ளே வளர்த்துறதுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஏங்க? Okay okay.
தாய் பிரீடுங்கண்ணா.
ஆ ஓகே ஓகே ஓகே, ரொம்ப நன்றி.
தாய் பிரீடுங்க.
இந்த மாதிரி ஜுஜு நாய் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம அண்ணன் கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டுக்கலாம். அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க, தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணிட்டு.
அண்ணா 8344612337.
ம் ம் இந்த நம்பர் டிஸ்பிளேல தரலாம்லங்க.
கண்டிப்பாங்கண்ணா.
சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு பண்ணலாங்க?
நான் ஒரு 1000 ரூபா 500 ரூபா கம்மி பண்ணி கொடுப்பேன்.
அவ்வளோதான் கம்மி பண்ண முடியுங்களா?
கம்மி பண்ணிக்கலாம்.
என்னங்க நம்ம நாட்டு வகையான நாயே 7-8 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு, வெளிநாட்டு நாய்க்கு தான் இன்னைக்கு ரேட் ஜாஸ்தியா இருக்குங்கிறீங்க.
அண்ணா ஆமாம் ஆமாண்ணா. எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே, எக்ஸ்போர்ட்டுக்கு தான் இன்னைக்கு என்னைக்குமே வேல்யூவேஷன் ஜாஸ்தி.
எக்ஸ்போர்ட் பண்ணி ஆமாம்.
ஓகே, இந்த மாதிரி நாய்க்குட்டி அப்படி கொஞ்சங்க பாருங்க, புஷ் கோட்டிங் மாதிரி சூப்பரா இருக்கு. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க. வாரந்தோறும் திங்கட்கிழமை இந்த சந்தை கூடுது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Thanks.
பார்த்தீங்கன்னா லேபும் வச்சிருக்காரு, நம்ம அதை பார்க்காம விட்டோம். ஜுஜு காமிச்சிட்டு அப்படி லேபு 2 குட்டி கொண்டு வந்திருக்காரு. சூப்பரா இருக்கு. ஆனா லேபுனா கொழு கொழு இருக்கணும். இது கொஞ்சம் சாப்பாடு கம்மியா போட்டீங்களா?
மெயின்டெனன்ஸ் கம்மிங்கண்ணா. ஆமாம் ஆமாம். இல்லை நான் நம்ப இல்லைங்கண்ணா. ப்ரீடர் வந்து கம்மியாக போட்டாங்கண்ணா.
அப்படியே இந்த பக்கம் லைட்டு திரும்புங்க.
ஸோ அவங்களுக்கு மெயின்டைன் பண்ண தெரிலைங்கண்ணா.
ஓகே ஓகே. ஆ
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு சொல்கிறாங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரி. கோகோ எப்படியா இருந்தால் லேப் தானுங்க, ஒரிஜினல் தானே, கிராஸ் எல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லைங்க.
ஒரிஜினல் தானே, கிராஸ் எல்லாம் கிடையாதுங்கண்ணா.
சரி, எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது கிட்டத்தட்ட இப்போ 41 நாள் ஆகுதுங்கண்ணா.
41 நாள் ஆகுது. வேக்சின்லாம் போடணுங்களா?
வேக்சின் இன்னும் 4 நாளில் போட்டுக்கலாங்க.
4 நாளில் போடணும். அடுத்த 4 நாளில் போடுங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, நீங்கள் எப்படி கவர்மெண்ட்ல போய் போட்டுக்கலாமா எப்படி? நான் ஆ
இல்லை இல்லைங்கண்ணா, கவர்மெண்ட்டில் வேக்சின் இருக்காதுங்கண்ணா. வேக்சின் கொண்டு போய் கொடுத்தோம்னா அவங்க போட்டு கொடுத்துருவாங்க.
போட்டு கொடுத்துருவாங்க. ஓகே ஓகே ஓகே, சூப்பர். அண்ணா என்ன ப்ரைஸ் வருது?
ஆனால் இது 4 ரூபானா கொடுத்துடலாங்கண்ணா.
4 ரூபா. வெறும் என்ன ஒரு 500 ரூபா கம்மின்னு கேட்டாலும் கொடுத்துருவீங்களா?
வெறும் 4 பார்த்துக்கலாங்கண்ணா.
பார்த்துக்கலாம். கேட்டாங்கன்னா அனுசரித்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், எல்லாமே ஃபீமேல் மட்டும் இருக்குங்கண்ணா. 4 பப்பி இருக்குங்க.
ஆ ஓ, ஃபீமேல் மட்டும்.
ஃபீமேல் மட்டும் இருக்குங்க.
இதான் மேலே இருந்தால் என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா மேல் கொடுத்தாச்சுங்கண்ணா. அது நல்லா இருந்துச்சுங்கண்ணா. நல்ல நல்ல குட்டி.
ஆ கொடுத்தாச்சு. ஓகே ஓகே. ஏன்னா ரெண்டு வச்சிருந்தீங்களா போன வாரம்?
ஆ வச்சிருந்தேன்.
இங்கே சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம் ஆமாண்ணா.
ஓகே ஓகே. இங்கே வந்தால் விற்பனை ஓரளவுக்கு நல்லா ஆகுதா உங்களுக்கு?
ஆ பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க. ஆனால் போன வாட்டி இருக்குங்கண்ணா.
பரவாயில்ல, கான்டாக்ட்லாம் நிறைய கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு.
போன வாட்டி வந்து சிங்கப்பூர் கஸ்டமர் பற்றி சொல்லியிருந்தேண்ணா.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா துபாய் கஸ்டமர் இருக்காங்கண்ணா.
என்ன சேனல் பார்த்தா? ஐயோ சூப்பருங்க, ரொம்ப நன்றி.
ஆமாண்ணா. ரெக்கார்டோட காட்டுறதுக்குண்ணா வாட்ஸ்அப்பில் இருக்குது. துபாய் கஸ்டமர் வந்து ஆக்சுவலாக அவர் கோயம்புத்தூருங்கண்ணா, துபாயில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
அப்படியா?
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு அருப்புக்கோட்டையில் வந்து ஜெர்மன் ஷெப்பர்ட் ஃபீமேலும் டாபர்மேன் ஃபீமேலும் அனுப்பி வச்சிருக்கோங்கண்ணா.
அனுப்பி சொல்லியிருக்காரு.
ஆமாம், அனுப்பியாச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே ஓகே. நம்ம அனுப்பியாச்சு. நம்ம சேனல்னால உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கா?
அனுப்பியாச்சுங்க. ஆ கண்டிப்பாங்கண்ணா.
ஓகே ஓகே. ரொம்ப நீங்க சொல்றது எனக்கு ரொம்ப கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இத்தனை மக்கள் வர்றாங்க இல்லைங்களா?
ஏன்னா குன்னத்தூர் சந்தை அப்படிங்கும்போது ஏன்னா எதை வேணா கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இருக்கு.
ஆமாண்ணா. ஆனால் அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீடியோ பார்த்தேங்க, அதில் நம்பிக்கையான வீடியோ இது அப்படின்னு சொல்லி தான் கால் பண்ணாங்க.
சூப்பருங்க, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. இப்போ நான் இன்னொரு சொல்ல வர்றேன், குன்னத்தூர் சந்தைங்கும் போது ஏதோ ஒரு நாடு நாய் எடுத்துட்டு வந்துருவாங்க, ஏமாத்திடுவாங்க, அந்த ப்ராப்ளம்லாம் இருக்கு.
ஆமாண்ணா.
அதெல்லாம் குன்னத்தூர்ல அதிகமா நடக்குதா?
ஆனால் இருக்குங்கண்ணா.
ஆ
நம்ம வீடியோவில் வந்து அது கவர் பண்ணுறது இல்லைங்கண்ணா. நீங்கள் வந்து அது கவர் பண்ணி போடுறதில்ல.
ஆ சரி சரிங்க.
ஸோ கவர் பண்ணாலுமே அது கேள்வி கேட்குறப்ப அவங்க சொல்லிடுறாங்க இல்லைங்களா?
ஆ
ஸோ இது வந்து இந்த மாதிரி கிராஸ். இப்போ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா லோ குவாலிட்டி தான். ஸோ நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்கிறோம், இல்லைனாலும் நம்ம சொல்ல போகிறோம்.
ஆ Okay okay okay.
so இந்த குவாலிட்டிக்கு ஏற்ற ப்ரைஸ் தான் சொல்லுவோம்.
ஆ
ஸோ இதுலேயும் நம்ம டாப் குவாலிட்டியெல்லாம் இருக்குங்கண்ணா. ஸோ ஷிட்ஸு பப்பி வந்து பார்த்தீங்கன்னா கரூருக்கு 2-3 அனுப்பணும், ஒரே கஸ்டமருக்கு 2 பப்பி அனுப்பணும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ கஸ்டமரும் பார்த்தீங்கன்னா நாலேஜ் இல்லாமல் இல்லைங்கண்ணா, அவங்க 4 பக்கம் கேட்டு விசாரிச்சு தான் வாங்குறாங்க.
ஆ சூப்பர் சூப்பர். அது வேணா உண்மைதான். ஏன்னா எல்லாருமே அப்படி சொல்ல முடியாதுல்லங்க.
ஆமாம் ஆமாங்க,
ஒரு நாய்க்குட்டி 10,000 ரூபாய்க்கு வாங்குறவங்க எவ்வளவு விசாரிச்சு தானே வாங்க முடியுங்க. நீ 10,000 ரூபாங்கிறது எவ்வளவு பெரிய அமௌண்ட் இன்னைக்கு.
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க நம்பர் இன்னொரு டைம் சொல்லிருங்க. ம் ஆ ஓகே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
8344612337 பண்ணிக்கலாம்.
கிளி மாதிரி ஒன்று கொண்டு வந்துருந்தீங்க, அதெல்லாம் இருக்கா உங்கள்கிட்ட?
ஆமாண்ணா, சன்கண்ணி வருங்கண்ணா.
அதான் கொண்டு வரலீங்களா?
சன்கண்ணி அண்ணா இல்லைங்கண்ணா, அது புக் ஆயிடுச்சுங்கண்ணா எல்லாமே.
சேல்ஸ் ஆயிடுச்சா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. அக்கா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அக்கா உங்க பேர் சொல்லுங்கக்கா.
பிரியாங்கண்ணா.
சரி, நீங்க 2 வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்களா? 4 நாய்க்குட்டி கொண்டு வந்திருந்தீங்க, 4 பப்பீஸ் பொமேரியன், 4மே சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா?
ஆமாங்க, நாலுமே சேல்ஸ் ஆயிடுச்சுங்கண்ணா.
சரி சரி, இப்போ அந்த ஒரு பப்பீஸ் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கிறீங்களா?
ஆமாம்,
அக்கா கொஞ்சம் நல்லா காட்டுங்கக்கா. பைக்கே வச்சிருங்க, யாரும் எடுக்க மாட்டாங்க. ஓகே ஓகே, நல்லா குளிப்பாட்டி கொண்டு வந்திருப்பீங்களாட்டுங்க. சூப்பரா இருக்கு. என்ன ரேட் சொல்றீங்க?
4,500 சொல்கிறேங்கண்ணா.
4,500 சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
4 ரூபாய்னா கொடுத்துர்லாங்கண்ணா.
அது மேல ஃபீமேலுங்களா?
மேலுங்க.
மேல். அது ஃபீமேலா இருந்தா என்ன ரேட் தருவீங்க?
ஃபீமேலாக இருந்தால் ஒரு 3,500 கொடுத்துர்லாம்.
3,500 கொடுப்பீங்க. சரி சரி. இப்போ குன்னத்தூர்ல நாய்க்குட்டிகள் அதிகமா விற்பனை ஆகுதுன்னு எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்கள் வீடியோ பார்த்து தாங்கண்ணா.
நம்ம வீடியோ பார்த்து கண்டுபிடிச்சிங்களா?
ஆமாங்க,
ரொம்ப சந்தோஷங்க. என்ன வர்றவங்க கூட இப்படியே சொல்றீங்க.
ஆமாம், நாங்கள் வீடியோ பார்த்து தான் நாங்கள் நாய்க்கு
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. விற்பனை ஆயிடுச்சு எப்படி உங்களுக்கு?
ஆயிடுச்சுங்கண்ணா.
ஏன்னா
நிறைய பேர் கால் பண்ணி என்கொயரி பண்ணுறாங்க.
அப்படிங்களா?
ஆமாங்க, ஆனால் வெளியூர் கேட்குறாங்க, பெங்களூரு அந்த மாதிரி, தருமபுரி, தஞ்சாவூர் அந்த மாதிரி கேட்குறாங்க.
ஓகே ஓகே. ஆ ம் ம் அது இந்த மாதிரி பேக்ஸ் பண்ணி அப்படியே அனுப்பிடலாம்லங்க.
சரி, நாங்கள் அது சரி அனுப்பலாங்கண்ணா, எங்களுக்கு அது விருப்பம் இல்லை, அதனால நாங்கள்
Okay okay, super super super. வருஷத்துக்கு எத்தனை டைம் கிடைக்கும் உங்கள்கிட்ட குட்டி?
2 டைம் கிடைக்கும்.
2 டைம் கிடைக்கும். அந்த கிடைக்கிறப்ப நம்ம கொண்டு வந்து இங்கே சேல்ஸ் கொடுப்போம், அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க, நாங்கள் எல்லாம் ஹோம், ஆமாங்க, ஹோம் ப்ரீட் தாங்கண்ணா.
நான் என்னால் அனுப்பல, ரெகுலராக பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் உங்க கருத்து. சூப்பர்க்கா, ரொம்ப நன்றிங்க. நம்ம சேனல் பார்த்து இங்கே நாய்க்குட்டி வந்து சேல்ஸ் ஆயிருக்கீங்க, ரொம்ப நன்றி. உங்க பேர் என்ன டைம் சொல்லிருங்க அக்கா.
பிரியாங்கண்ணா.
உங்க பேருங்க? வாழ்க வளமுடன். ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க அக்கா. ஃபோன் நம்பர் தரக்கு சொல்லுங்க.
ஆ, 8148323053.
ஆ ஆ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. சூப்பராக பாருங்க, அந்த லைனை பார்த்துங்க. இந்த லைனை எடுத்துட்டீங்கன்னா பூராமே நாய்க்குட்டிகள் தான். நம்ம ரஞ்சித் முதல் கொண்டு எல்லாருமே கொண்டு வந்திருக்காங்க. பாருங்க, இங்க பாருங்க, சிப்பிப்பாறை, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொம்மேரி. அவங்க அதெல்லாமே நான் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறை ஒரு அண்ணா கொண்டு வந்திருக்காரு. கன்னி, பால் கன்னி அப்படின்னு சொல்லுவாங்க.
கன்னி, பால் கன்னி.
இது நாட்டு வகையான நாய், அற்புதமான நாய் அப்படின்னு சொல்லலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் கோவை மாவட்டம் சூலூர் காடாம்படி கிராமத்துல இருக்கேன்.
சூப்பர் சூப்பர். அப்புறம் அண்ணா கொஞ்சம் நல்லா காட்டுங்கண்ணா, கிச்சல் வச்சிருக்கீங்க. ஓகே ஓகே. அண்ணா எத்தனை நாள் குட்டிண்ணா?
அண்ணா 45 நாள் ஆச்சுங்கண்ணா.
45 நாள் ஆன குட்டி, ஒரு அற்புதமா இருக்கு சிப்பிப்பாறை.
முதல் வேலை தடுப்பூசி போட்டிருக்குதுங்கண்ணா.
ஓ போட்டாச்சுங்களா?
தடுப்பூசி போட்டாச்சுங்க, போட்டாச்சுங்கண்ணா.
ஓகே ஓகே, சூப்பர்ண்ணா. இது எப்படி நான் பால் கண்ணி சேருமா இல்லை கன்னிக்கு சேருங்களா?
பால் கன்னி சரிங்கண்ணா, பால் கன்னி சரிங்க அண்ணா.
பால் கன்னி சேரு. என்ன ரேட் வருதுண்ணா?
4000 ரூபாய்னா கொடுத்துடலாம் பெண் குட்டிங்கண்ணா.
ஆ எப்படி நீங்க பெட் ஷாப்ல இருந்து வரீங்களா அப்படின்னா நீங்க ப்ரீட் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஆண் குட்டின்னா 5000 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. இல்லைங்கண்ணா, நம்ம ப்ரீட் பண்ணிருக்கேங்கண்ணா, நம்மகிட்டே இருக்குதுங்க. ஆமாங்க,
சரி சரி. இப்போ ப்ரீட் பண்ணா ஒரு குட்டி அவங்க எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறாங்களா? அது உண்மையானா?
மேல் ஃபீமேல் ரெண்டுமே நம்ம வச்சிருக்காங்கண்ணா.
ஆ ஓகே, அப்படியே உங்க லைனேஜ்ல எடுத்துக்கலாம்.
அதனால நம்ம லைனேஜ்ல இருந்து எடுத்துறதுனால கொடுத்து. ஆமாங்க, ஆமாங்க.
ஓகே ஓகே, சரி. நான் என்ன ஹைட் வரைக்கும் வளரும்?
ஆனா மேல் வந்து 32 இன்ச் நம்மகிட்ட ஃபாதர் இருக்குங்க.
ஆ அப்பனா இது நம்ம வாங்கும் போது உங்க பாட்டு கூட வாங்கிக்கலாம்.
ஃபீமேல் 30 இன்ச்சில் இருக்குங்கண்ணா. அந்த அந்த ஹைட் வந்துடலாங்கண்ணா. வருங்க வருங்க, பார்த்து பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்க.
சரி சரி, ஃபைனலாக என்ன ரேட்னா பண்ணலாம்?
அண்ணா ஒரு 500 ரூபா கம்மியாக கொடுத்துடலாங்கண்ணா. பெண் குட்டி 3500, ஆண் குட்டி 4500.
500 ரூபா. சரி சரி. இப்போ இது வளர்ப்பு முறை சொல்லுங்க. இந்த குட்டி வாங்கிட்டு போனா இப்படிதான் வளர்த்தா தான் நல்லா இருக்கும்.
அண்ணா பெரிய மெயின்டெனன்ஸ்ங்கிறது ஒன்றும் இல்லைங்கண்ணா.
ஆ ஆ
பால் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, முட்டை, வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் கொடுத்தா கூட போதும்.
போதும்.
இருக்கிற சாப்பிட்டு நல்லா வளர்ந்துக்கும்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஏன்னா நம்ம நாட்டு வகை நாய் அப்படித்தான் இருக்கும்.
ஆமாங்க ஆமாங்க, கண்டிப்பா.
பெரிய மெயின்டெனன்ஸ்லாம் இல்லை. இப்போ மண் தரையில போட்டு கட்டி வைக்கலாங்களா?
எந்த மெயின்டெனன்ஸும் பெருசா போட வேண்டியது இல்லைங்க. கட்டி வைக்கலாங்கண்ணா. மண்ணில் வச்சா நல்லா வளருங்க.
கட்டி வைக்கலாம். அந்த தெனாசு அந்த மாதிரிலாம் பூச்சி வராது.
அந்த மாதிரி எதுவும் வராதுங்க. நான் இது வரைக்கும் இல்லைங்க.
ஓகே ஓகே. ஆ சரி சரிங்க.
இருக்கிற சூழ்நிலை பொறுத்து ஏதாவது வந்தாலும் கூட தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகேண்ணா, அற்புதமாக சொன்னீங்க.
பராமரிப்புல இருக்குது.
அற்புதம் அற்புதம். ஏன்னா நாட்டு வகைக்கான உண்டான இதே பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் பராமரிப்பு இருந்தால் போதும், சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி நாய்க்குட்டிகள் அதிகமாக கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக குன்னத்தூர் வாங்க. அண்ணன் கிட்ட ஃபோன் நம்பர் கேட்டு வாங்கிக்கலாம். அண்ணா உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
96 88ங்க 44 64 64.
ஆ வருஷத்துக்கு எத்தனை டைம்ண்ணா கிடைக்கும்?
அண்ணா 2 டைம் கிடைக்குங்கண்ணா.
2 டைம் கிடைக்கும்.
நம்ம கிட்ட பீட் பண்ணிருக்கீங்க பண்ணலாங்கண்ணா.
உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
நம்ம கிட்ட ராஜபாளைய சிப்பி கண்டிப்பா கொடுத்துடலாங்கண்ணா.
அப்ப இந்த நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்காண்ணா? ஓகே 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 சரிண்ணா.
ராஜபாளைய சிப்பிப்பாறை கன்னி இந்த 3 பிரீட் நம்ம கிட்ட இருக்குதுங்க.
ஓ, ராஜபாளையம் உங்க வீட்டுக்கு கிடைக்குமா? இப்போ கரண்ட்ல என்ன இருக்குண்ணா?
வச்சிருக்காங்க. அண்ணா கரண்ட்ல கன்னி சிப்பிப்பாறை 2 இருக்குங்க.
கன்னி சிப்பிப்பாறை அப்படிங்களா?
ஆமா, ராஜபாளையம் ரிட்டர்மெண்ட் ஆகலைங்கண்ணா. ஆமாங்க,
சரி சரி, ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.
இந்த மாதிரி குன்னத்தூர்ல நிறைய பேர் இங்க பாருங்க, லைனா இந்த லைன்ல பூராமே நாய்க்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த லைன்ல பாத்தீங்கன்னா கோழி சேவல்லாம் வித்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, 2 நாய்க்குட்டி அண்ணா பொம்மேரின்னு கொண்டு வந்திருக்காரு. அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
ஈரோட்டுக்கு அந்த பக்கம் இருந்து வந்திருக்குங்கண்ணா.
ஈரோட்டுக்கு அந்த பக்கம் இருந்து வர்றீங்க. ஈரோட்டுல இருந்து எந்த ஏரியான்னு சொல்லுங்க.
திருச்செங்கோடுக்கும் ஈரோடுக்கும்.
திருச்செங்கோடு தெரியாதாண்ணா? ஓகே ஓகே.
சரி.
அவ்வளவு தூரம் இங்க வந்திருக்கிறீங்க, என்ன காரணம்?
ஆனால் மொத்தம் மொத்தம் 6 குட்டி போட்டதுங்கண்ணா.
இவர் கோயம்புத்தூர்னா இங்க பக்கம் தான்.
அங்கேயே 4 விற்பனை பண்ணியாச்சு.
சேல்ஸ் பண்ணிட்டீங்க.
ஆ.
Okay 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 ஓகே.
இப்போ 2 ஃபீமேல் மட்டும்தான் இருக்கு.
2 ஃபீமேல். என்னன்னா ஃபீமேலே கொண்டு வர்றீங்க, மேல் கொண்டு வந்தா தானே வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஆனால் அங்கேயே புக் பண்ணிடுறாங்க முதல்லயே.
ஆ ஓகே.
அப்புறம் நம்ம ஆமாண்ணா, பெட் ஷாப் இல்லை, வீட்டில் தான் வளர்த்துறோம்.
என்ன பெட் ஷாப் எதுவும் வச்சிருக்கிறீங்களா? பெட் ஷாப்பா? ஆ எத்தனை நாய்க்குட்டி வளர்த்துறீங்க?
மொத்தம் 3 குட்டி வளர்த்துறோங்கண்ணா.
3மே பொம்மேரினுங்களா?
இல்லைங்கண்ணா, ஜெர்மன் செப்பேடு, சிப்பிப்பாறை, பொம்மேரியன் 3.
ஆ ஆ ஆ இப்போதைக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்கு?
இப்போதைக்கு பொம்மேரியன் மட்டும்தான் இருக்கு.
இப்போதைக்கு இந்த 2 பொம்மேரியன் மட்டும்தான் இருக்கு. சரி, என்ன ரேட் வருண்ணா?
நான் 3 3 ரூபா சொல்கிறேங்கண்ணா, அனுசரித்து கொடுத்துருவோம்.
3 3 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. அப்படியே கொஞ்சம் திருப்பினா நல்லா புஷ் கோட்டிங்க இருக்கான்னு பார்க்கலாம்.
எல்லாமே பியூர் கோட்டுண்ணா.
ஆ pure coat. Okay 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 okay. சரி, ஃபைனலாக என்ன ரேட்டு கொடுக்கலாம்?
ஒரு 2500னா கொடுத்துருவோண்ணா.
2500 ரூபா கொடுத்துடலாம். 2500 ரூபானா கொடுத்துடலாம், அது கம்மி ஆகாது.
ஆமாங்க, அது கம்மியாக.
என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
ஆனால் இப்போ தானே நான் வந்தேன்.
இப்பதான் வந்திருக்கிறீங்க. நம்ம சேனலை பார்த்துருக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி
இல்லை, பார்த்ததில்ல.
பார்த்ததில்ல, இனிமேல் பாருங்க. ஓகேங்களா? சரி, உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆனால் 89 40 23
89 40 23ங்களா? 23.
25 43ங்கண்ணா.
ஆ ஓ, இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஓகேங்க,
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. டிஸ்பிளேல கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கானா? கொடுக்கலாமா?
கொடுத்துருங்க.
இல்லை நாளைக்கு உங்களுக்கு ஃபோன் வந்துட்டே இருக்குன்னா ஏன்னா எல்லாம் அதை கொடுக்கலாம்ல.
இல்லை, பரவாயில்லைங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. குன்னத்தூர்ல பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டிகள் விற்பனை அதிகரிச்சுட்டே வருது. நாய்க்குட்டி நல்ல ஒரு நாய்க்குட்டி வாங்கணும்னா குன்னத்தூர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நல்ல நாய்க்குட்டிகள் நல்ல நல்ல நண்பர்கள்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அப்படியே கொஞ்சம் திரும்பினாக்கா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாய்க்குட்டி விற்பனை பேசிட்டு இருக்கிறாங்க. சேல்ஸ் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? போயம்பாளையம். இங்க பிஎன் ரோட்ல இருந்து வந்திருக்கிறீங்க. Okay okay. நாய்க்குட்டி வாங்கிட்டீங்களா? பேசிட்டு என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க? 2000 ரூபாய் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க என்ன ரேட்டு கேட்டுருக்கிறீங்க? 1500 ரூபாய் கேட்டுருக்கிறீங்க. அண்ணா நீங்க கொடுப்பீங்களா? என்ன ரேட்டு கொடுப்பீங்க? 5000. எத்தனை நாள் குட்டிங்க அது? 40 நாள் குட்டி. Okay okay. 40 என்ன இது எத்தனை நாள் குட்டிங்க?
அண்ணா இது 45 நாள் வருங்க.
ஓ, 5 நாள் டிஃபரெண்ட் தானா? Okay okay. Miniature original தான், கிராஸ்ல ஒன்றும் கிடையாது இல்லைங்க. கிராஸ்ல பேரண்ட்ஸ் பார்த்து கூட வாங்கிக்கலாமா? சரி, ஃபைனலா அவர் என்ன ரேட்ல நீங்க கொடுப்பீங்க? 4500 ரூபான்னு கொடுப்பீங்க. 2 ரூபா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாரு. அனுசரிச்சு போறோம். சூப்பர் சூப்பர், அனுசரிச்சு கொடுத்துடலாம். ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க குன்னத்தூர் சந்தை வந்திருக்கிறீங்களா? வந்ததில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க. ஓகே, நாய்க்குட்டி வாங்குறதுக்காக வந்தீங்களா? நாய்க்குட்டி இங்க விற்கிறாங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? யூடியூப்ல பார்த்து வந்திருக்கிறீங்க.
எல்லாமே யூடியூப்ல தானே வரோம், நாங்களே அங்கிருந்து தான் வரோம்.
எல்லாருமே அங்கிருந்து யூடியூப் சேனல்ல பார்த்து வரீங்க. சரி சரி, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குது நம்ம யூடியூப் சேனல். ரொம்ப நன்றி. ரொம்ப பயனுள்ளதா இருக்கு. Okay okay okay. அண்ணா ஃபைனலா என்ன ரேட்டுக்கு பண்ணலாங்க? 4.5 பண்ணலாம். ஓகே, அது நீங்க பேசுங்க, நான் சொல்றேன். ஓகே. ஆனா இது எத்தனை நாள் குட்டின்னு சொல்லவே இல்லை. நீங்க வேக்சின் போட்டீங்களாண்ணா?
அண்ணா 45 நாள் ஆகுதுங்க. இன்னும் போடலண்ணா, பனிக்காலமாக இருக்கிறனால இன்னும்.
ஓகே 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 ஓகேண்ணா, ஓகேண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா, ஓகே. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா இந்த இது எடு.
சொல்லுங்கண்ணா. எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.